இன்றைக்கி வத்தல் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி வத்தல் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இப்போ என்னென்ன எடுத்திருக்கேன்னு சொல்கிறேன். வத்தல் வந்து மிதுக்கு வத்தல் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் அது சுண்டக்காய் வத்தல் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை மிளகு தக்காளி வத்தல் வேணாலும் எடுத்துக்கலாம். சுண்டக்காய் வத்தலும் இந்த மிதுக்கல் வத்தல் மாதிரியே நல்லாயிருக்கும். மிளகு தக்காளி வத்தல் மட்டும் லேசாக கசப்படிக்கும். இப்போ வந்து இதுக்கு என்னென்ன மசாலா தூள் வேணும்னு பார்ப்போம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம், அரை டீஸ்பூன் அளவு சீரகத்தூள். வெங்காயம் வந்து 1 கப் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம், ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு ஒரு 6-7. தக்காளி ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம தேங்காயெல்லாம் அதுக்கு சேர்க்க போகிறதில்ல. குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வேணுன்றதுக்காக தக்காளி அரைச்சி வச்சுட்டேன். புளி வந்து சின்ன நெல்லிக்காய் அளவு. நான் இப்போ சேர்த்துருக்க வத்தல் புளிக்குழம்புக்கு வந்து 3 பேர் சாப்பிட்லாம், அந்தளவுக்கு இருக்கும். சீனி வந்து அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் சீனி எடுத்துக்கலாம், இல்லாட்டா வெல்லம் எடுத்துக்கலாம், இல்லை கருப்பட்டி கூட எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு அரை ஸ்பூன், வெந்தயமும் உளுந்தம்பருப்பு சீரகம் 3 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுன்னா அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கிட்டுருங்க. ஏன்னா வத்தல் வந்து வெளியில் கருகி உள்ளே வேகாமல் இருக்கும். இப்போ வெளியில் ரொம்ப கருகிட்டால் கூட குழம்பு வந்து ரொம்ப கசப்படிக்கும். அதனால் வந்து அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டுருங்க. அது போட்டோன்னே பெருசாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா சூடாக எண்ணெய் வந்து நல்லா சூடாக வச்சு அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டிங்கனாவே போதும். இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், வறுத்தது எவ்வளோ பெருசாகிடுச்சுன்னு. இது வறுக்காதது. இப்போ 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம்லாம் போட்டுக்கலாம். இப்போது கடுகு சீரகம்லாம் நல்லா வெடிச்சு வந்துருச்சு. வெங்காயம் வெள்ளைப்பூடு போட போகிறேன். நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. வெள்ளைப்பூடும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி ஊற்றிக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் கிண்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளிலாம் நல்லா வதங்கி எண்ணெய் மேலே வந்துருச்சு. இப்போ இந்த மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம்.
இந்த மசாலா தூளோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் கிண்டி விட்டால் போதும். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்ற போகிறேன். இப்போ இந்த புளியை கரைச்சி விட்டு ஊற்றலாம். உப்பு வேணுங்கிற அளவு போடுறேன். இந்த அரை ஸ்பூன் சீனி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கிறேன். வத்தல் வறுத்து வச்சுருக்க வத்தல் ஒரு 10 நிமிஷத்துக்கு அடுப்பு நல்லா கூட வச்சு இடையில இடையில திறந்து கிண்டிக்கங்க. தண்ணி பத்தலைன்னா ஊற்றுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிச்சா தான் அந்த வத்தலில் இருக்க சாரெல்லாம் இறங்கும். இப்போ 10 நிமிஷமாச்சு, பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் வந்து வெளியில் வந்துருச்சு. குழம்பு நல்லா கெட்டியாயிடுச்சு. குழம்போட அளவு வந்து இதுக்கு மேலே கூட வரணும்னா மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் நீங்கள் கூட சேர்க்கணும். தக்காளி ஒரு தக்காளி இதெல்லாம் கூட சேர்க்கணும். இப்போ இதை இறக்கலாம்.
இப்போது மிதுக்க வத்தல் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.